Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? ரோமர் நாலு இருபத்தி ஒண்ணு வாசிக்கிறேன், நல்லா தயவு செஞ்சு கவனித்து பாருங்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். ஆபிரகாமை குறித்து நம்ம வாசிச்சுட்டு இருக்கிறோம். ஆபிரகாம் மூன்று விதமான காரியத்தை செய்கிறார். முதல் காரியம், தன்னுடைய குறைவையும் பலவீனத்தையும் நினைச்சு பார்க்கல. ரெண்டாவது, அவிசுவாசமா சந்தேகப்படல. மூன்றாவது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர்னு சொல்லி முழு நிச்சயமா நம்பி என்ன செய்றாரு? மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். அவர் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தான் நூறு வயதுல தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கி கொடுத்தார். யோபுவை மட்டும் பாருங்க, யோபுவும் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். தன்னுடைய குறைவிலும் நிறைவிலும் ரெண்டு சமயத்திலையும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் செலுத்தி விட்டு கொடுக்கவே இல்லை, மயப்படுத்திட்டே இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு யோசனை பண்ணி பாருங்க. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துறோமா, இல்ல புலம்பிட்டு சந்தேகத்தோட உட்கார்ந்து இருக்கிறோமா, குறையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? தயவு செய்து இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வாக்கு தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ள எப்பவும் ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, வசனத்தின்படி வாழுங்க, கர்த்தரை மயப்படுத்திக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் செலுத்திக்கிட்டே இருங்க.